இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது இதுவரை 7 வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. கொஞ்சம் பேசினார் சவுக்கு சங்கர். ஆஹா, ஏதோ இவருக்குத்தான் பேச வாய் இருக்கிறது, பேசுவதற்கு நாய் எழுகிறது என்று அவதூறான கருத்துக்களை பலர் மீது வாரி இறைத்தார். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்திலே போய் நீதிபதியிடம் கண்ணீர் விட்டு கதறுகிறார். ஐயா, இனிமேல் நான் யாரையும் தவறாக பேச மாட்டேன், என்னை விட்டுருங்க ஐயா என்று வடிவேலுவை போல கதறுகிறார். அப்படி என்றால் இனிமேல் யாரையும் தவறாக பேச மாட்டேன் என்று சொன்னால் இதுவரை பேசியது பெரும்பாலும் தவறானதுதான் என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். பாமகவை விமர்சனம் செய்தார், பல தலைவர்களை அவதூறாக பேசினார். அன்புமணி ராமதாஸை ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக இயக்கத்தை நடத்தி கொண்டு சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற டாக்டர் ஐயாவை எவ்வளவு அவதூறாக பேசினார் என்பதெல்லாம் பார்த்திருக்கிறோம். அவற்றிற்கு நாம் அவ்வப்பொழுது சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களின் நெஞ்சு சுக்கு நூறாக நொறுங்கிவிட்டது. அவ்வளவு மோசமான விமர்சனங்களை வைத்தான் சவுக்கு சங்கர். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தனியார் கல்வி நிறுவனம் கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளியில் ஸ்ரீமதி என்கின்ற மாணவியுடைய மரணம், அதை தொடர்ந்து அங்கே ஏற்பட்ட போராட்டம், அந்த போராட்டத்தில் தன்னெழுச்சியாக கலந்து கொண்ட இளைஞர்கள், பெற்றோர்கள், இவர்கள் மீது கட்சி முலாம் பூசினார், ஜாதி முலாம் பூசினார், அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தினார், ஒரு மாணவனுடைய மரணத்தை எள்ளி நகையாடினார். ஒரு தாயினுடைய கண்ணீரை, ஒரு தாயினுடைய அவலத்தை, ஸ்ரீமதியின் தாயார் பட்ட துன்பத்தை பரிகாசம் செய்தார். அந்த கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி நிர்வாகத்துடன் இவர் கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஊடகத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த மாணவிக்கு எதிராக, இறந்து போன மாணவிக்கு எதிராக எவ்வளவு மோசமான கருத்துக்களை எல்லாம் அன்றைக்கு ஊடகங்களிலே பரப்ப விட்டார் இந்த சவுக்கு சங்கர். இந்த ஆள் போய் அன்றைக்கு உளவுத்துறையை விசாரணையை போல நான் பத்திரிகை துறையிலிருந்து போய் அங்கே விசாரித்திருக்கிறேன். அந்த நிர்வாகத்தின் மீது எந்த தவறும் இல்லை, அந்த தனியார் பள்ளிக்கூட நிர்வாகி மீது எந்த குற்றமும் இல்லை என்று அந்த பள்ளிக்கூட நிர்வாகிக்காக வரிந்து கட்டி கொண்டு வக்காலத்து வாங்கிய சவுக்கு சங்கர். நான் அன்றைக்கு கூட கேட்டேன், காவல்துறை இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது, இவர்களெல்லாம் விசாரிக்காமல் சவுக்கு சங்கருக்கு அன்னை அங்கே என்ன புடுங்குகின்ற வேலையா விசாரிப்பதற்கு என்று கேட்டேன். இப்பொழுது தான் அதையும் கேட்கிறேன். எவ்வளவு மோசமான பேர்வழி, எவ்வளவு அயோக்கியத்தனங்கள். இவருக்கென்று பேசுவதற்கு ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதோ சிலர் இருக்கிறார்கள். அவர்களும் திருத்திக் கொள்ள வேண்டும். என்றைக்கும் ஊடகங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். ஊடகங்கள் நீதியின் பக்கம் நிற்க வேண்டும். ஊடகங்கள் நீதியின் பால் பற்றுக்கொண்டு நிற்க வேண்டும். ஆனால் ஊடகம் என்ற பெயரில் ஊடக அறத்தை தொலைத்துவிட்டு ஜெரால்டு பெலிக்ஸை போல சவுக்கு சங்கரை வைத்து சவுக்கு சங்கரை தூண்டிவிட்டு கேள்வி கேட்டு அதை மூலதனமாக்கி தன்னை வளமாக்கிக் கொள்ளுகின்ற ஜெரால்டு பெலிக்ஸ் ரெட்பிக்ஸ் என்கின்ற யூடியூப் நிறுவனத்தினுடைய ஆசிரியர் டெல்லியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். சவுக்கு சங்கரை பேச தூண்டியதே அவர்தான், அவர்தான் முதல் குற்றவாளியாக இருக்க வேண்டும் என்று நீதிபதியே கருத்து சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஊடக அறத்தை இவர்கள் எப்படி குழி தோண்டி புதைத்திருப்பார்கள்? குறிஞ்சாங்குளத்தில் போய் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக போராடுகிறார். காந்தாரி அம்மன் சிலையை வைக்க வேண்டும், காந்தாரி அம்மனுக்கு கோவில் வேண்டும், அங்கே தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு ஆதரவாக திரைப்பட இயக்குனர் ப. கௌதமன் அங்கே போய் பேசுகிறார். அங்கே போகின்ற பொழுது அவர் கைது செய்யப்படுகிறார், சிறையில் அடைக்கப்படுகிறார். தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக போராடுகிறார் ஒருபுறம் திரைப்பட இயக்குனர் கௌதமன். நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் நல்ல மதிப்பெண் பெற்று தற்கொலை செய்து கொண்ட அனிதா என்கின்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவி தற்கொலை செய்து கொண்ட பொழுது அந்த இடத்திலே முதல் ஆளாக போய் நின்றவர் திரைப்பட இயக்குனர் ப. கௌதமன் அவர்கள். அனிதாவுக்கு ஆதரவாக களத்திலே நின்று முதல் ஆளாக போராடியவர் கௌதமன் அவர்கள். ஆனால் அவர் மீதே இந்த ஜெரால்டு பெலிக்ஸ் போன்ற இந்த அயோக்கியத்தனமான ஊடகவியலாளர்கள், கரிகாலன் போன்ற ஊடகவியலாளர்கள் அவர் மீது ஒரு ஜாதி முலாம் பூச வேண்டும் என்றே திட்டமிட்டு ஊடகத்திலே பொய்யான கருத்துக்களை பரப்பினார்கள். அவரை கௌதமனை வைத்துக் கொண்டே ஜாதியை பற்றி மட்டும்தான் கேள்வி கேட்டார்களே தவிர தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு ஆதரவாக அவர் போராட சென்றதை பற்றி அவர்கள் எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆனால் அவற்றுக்கெல்லாம் கௌதமன் அவர்கள் சரியான விளக்கம் கொடுத்திருந்தார், சரியான பதிலடி கொடுத்திருந்தார். எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை பதிவு செய்வதை அப்படியே ஒளிபரப்புவதாக இருந்தால் நான் உங்களோடு பேட்டி கொடுக்க தயார். நீங்கள் இதை எடிட் செய்து இதில் பாதியை நீங்கள் கட் செய்துவிட்டு உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் ஒளிபரப்புவதாக இருந்தால் இந்த பேட்டியை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன் என்று அவர் பகிரங்கமாக பேசியதும் அந்த பேட்டியிலே வெளியாகி இருக்கிறது. இப்படி நாட்டு மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகின்றவர்களை எல்லாம் அவதூறாக பேசியவர்கள் இந்த சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸினுடைய ஜெரால்டு பெலிக்ஸும். ஆகவேதான் இன்றைக்கு கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள்.
திமுக அரசு இவர்கள் மீது நியாயமான நடவடிக்கை எடுத்ததா, அநியாயமாக நடவடிக்கை எடுத்ததா, அல்லது திமுக அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறதா என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். சவுக்கு சங்கர் கைகள் உடைக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். சவுக்கு சங்கரின் கைகள் காவல்துறையின் தாக்குதலால் உடைக்கப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் சவுக்கு சங்கர் மிகப்பெரிய நாடகமாடி, மிகப்பெரிய நாடக நடிகர். சவுக்கு சங்கரே போய் எங்காவது வேண்டும் என்று உளுந்து கொண்டு கையை உடைத்துக் கொண்டு கூட காவல்துறையின் மீது பழி போட தயங்க மாட்டார். இது அவருடைய கடந்த கால வரலாறு பார்த்திருக்கிறோம். ஆகவே உண்மையிலேயே அவர் தாக்கப்பட்டாரா என்பதை பற்றியும் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும். காவலுக்கு வந்த பெண் காவலாளிகளை, பெண் போலீஸை மிகவும் அவதூறாக பேசியிருக்கிறார் சவுக்கு சங்கர். இப்பொழுதும் அவரிடம் கஞ்சா இருந்ததும் உண்மை என்று சொல்லப்படுகிறது. அவர் வீட்டிலே சோதனை செய்த பொழுது அங்கேயும் கஞ்சா இருந்திருக்கிறது. ஆகவே சவுக்கு சங்கர் மீது வழக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் மீது பாய்ந்த வழக்கு சரியா தவறா என்பதை நீதிமன்றம் விசாரிக்கும். தவறாக இருந்தால், சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு தவறாக இருந்தால் சவுக்கு சங்கர் விடுவிக்கப்படுவார். உண்மையாக இருந்தால் சவுக்கு சங்கருக்கு தண்டனை கிடைக்கும். ஏற்கனவே நீதிபதிகளை பற்றி அவதூறாக பேசி தண்டனை பெற்றவர்தான் இதே சவுக்கு சங்கர் என்பதும் கடந்த கால வரலாறு. இன்றைக்கு அதே நீதிபதிகளை பற்றி அவதூறாக பேசிவிட்டு இன்றைக்கு அதே நீதிபதியை சார்ந்த இன்னொரு நீதிபதியிடம் போய், ஐயா இனிமேல் நான் தவறாக பேச மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறுகிறாரே, இதுதான் காலம் மறைந்த கோலம். காலம் பார்த்து கொண்டே இருக்கிறது. யார் யாருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், யாருக்கு பரிசு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி காலம் தீர்மானிக்கும். ஆனால் காலம் எடுக்கின்ற முடிவு சற்று தாமதமாகலாம். ஆனால் காலம் எடுக்கின்ற முடிவு சரியாக இருக்கும், காலம் கொடுக்கின்ற தீர்ப்பும் சரியாக இருக்கும் என்பதற்கு சவுக்கு சங்கர் மீது இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளே சாட்சி என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.